கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு சிறிய பதிவு.
கும்பராசி அன்பர்கள் ஜென்ம சனியில் ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. இப்போ வந்து ஸ்கூல் ஃபீஸு இந்த மாதிரி சூழ்நிலையில் ரொம்ப சிரமமாக இருக்கும். அது ரெண்டாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு நல்ல சக்ஸஸை கொடுக்கும். ஞாயிற்றுக்கிழமை வருது பாருங்கள், வர ரெண்டாம் தேதி ஆறாவது மாதத்தில் நல்ல ஒரு சக்ஸஸை கொடுத்து யார் மூலியமாவது கடன் கடன் இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இயக்கி நன்மையை தரும்.
இன்ஜினியர்ஸு, நம்ம இந்த மளிகை சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்க மூலியமாகவும் நீங்கள் உதவி பெறுவதற்கான வாய்ப்பு நூறு சதவீதம் இருக்குதுங்க.
இந்த வண்டி வாகனங்கள் வேலை பார்க்குறவங்க, மிஷினேரியத்தில் வேலை பார்க்குறவங்க, காரு இது மாதிரி ஓட்டுறவங்க, பஸ்ஸு ஓட்டுறவங்க, இந்த மாதிரி ஒரு இது இல்லைனாக்கா ஒரு வாத்தியார் சம்மந்தப்பட்ட, அதாவது ஸ்பீச்சு சம்மந்தமாக தொழிலில் இருக்கிறவங்க, இவங்க மூலியமாக ஏதாவது ஒரு உதவி பெற்று கண்டிப்பாக ஒரு பிரச்சனைகளை நீங்கள் குறைக்கிறதுக்கான சுச்சுவேஷன்லாம் இயக்கிறோம். கவலைப்படாதீங்க. காசு இல்லையே, இந்த மாதிரி இவ்வளோ ப்ராப்ளங்களை நம்ம சந்திச்சுக்கிட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு எந்த கவலையும் வேண்டாம். ப்ராப்ளங்களெல்லாம் சரியாகிற நேரம் நெருங்கிட்டு இருக்கு. இன்னொரு மூணு நாள் போகட்டும், எல்லாமே சரி பண்ணி கொடுத்துரும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம நிறைய தகவலை தரோம். நன்றி, வணக்கம்.